செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் 1 முதல் 12ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்களுக்கு பள்ளி திறப்பு கிடையாதா? எப்பொழுது பள்ளி திறக்கப்படும்? தேதிகள் ஏதாவது மாற்றப்பட்டு இருக்கிறதா? கூடுதலாக எதுனா விடுமுறையானது கிடைத்திருக்கிறதா அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்குள்ள இந்த டவுட் இருக்குது. ஜனவரி 2ஆம் தேதி, அதாவது நியூ இயர் முடிந்த மறுநாளில் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்கப்படுமா அப்படின்றத ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின் மார்க் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்த்துருவோம். அதாவது பள்ளிகள் திறக்குமா திறக்காதா அப்படின்றத பார்த்துருவோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உடனுக்குடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க ஒரு முழுமையான வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது தமிழகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா ஆஃப் இயர்லி எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 1 முதல் 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 24ஆம் தேதியிலிருந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதி வரை பார்த்தீங்கன்னா விடுமுறை அப்படின்ற ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. 2ஆம் தேதி பள்ளிகள் வழக்கம் போல் செயல்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறக்குமா இல்லை பள்ளிகள் திறக்கப்படாதா அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி இருக்குது. பள்ளிகள் திறக்காது அப்படின்றதுக்கான ஒரு 2-3 ஒரு விஷயங்கள் இருக்குது, அதை சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து ஆஃப் இயர்லி எக்ஸாம் ஒரு சில மாவட்டங்களில் வந்து டிஸ்ட்ரிக்ஸில் வந்து நடக்காமல் இருக்குது. அது எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அந்த டிஸ்ட்ரிக்ஸை பொறுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, சரிங்களா? இதனை தொடர்ந்து நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு வந்து எல்லாருமே பார்த்தீங்கன்னா வெளி மாநிலம், அது போல் அதர் டிஸ்ட்ரிக்ஸ், ஊருக்கு, இந்த கோயிலுக்கு எல்லாமே வந்து சுற்றி பார்த்துட்டு வருவாங்க. ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. பயணம்லாம் முடிச்சுட்டு வருவதற்கு நிறைய விதமான லேட் ஆகும். நிறைய பேர் வந்து அவசர அவசரமாக திரும்புகிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நாளை ஒரு நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆசிரியருக்கும் பள்ளி மாணவருக்கும் விடுமுறை அளிப்பதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக ஏன்னா அனௌன்ஸ்மெண்ட்டும் வரல, சரிங்களா? ஒருவேளை அனௌன்ஸ்மெண்ட் வந்தால் நாளைக்கு நியூ இயருக்கு ஈவினிங் பார்த்தீங்கன்னா நம்முடைய கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் அறிவித்து விடுவார். அப்படி இல்லைனாலும் நம்மளுக்கு அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், சரிங்களா? அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள், சரிங்களா? எல்லாருக்கும் ஒரு advance happy new year. New இயரை வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்கப்பா, சரிங்களா? இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் சொல்ல மறந்துட்டேன். திருப்புதல் தேர்வு வருது. முதல் திருப்புதல் தேர்வு, இரண்டாம் திருப்புதல் தேர்வு, இதெல்லாம் டக்கு டக்குன்னு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொது தேர்வு வந்துடும். அதனால் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து படிக்கிறதுலையும் ஆர்வம் காட்டணும். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா படிப்புலையும் பார்த்தீங்கன்னா கவனம் செலுத்துங்க. உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொஸ்டின் மெட்டீரியல் PDF அப்படின்னு வேணும்னா நம்ம சேனல்ல இருந்தே நீங்கள் எடுத்துக்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப்போடைய லிங்க் இருக்குது, அதில் நான் வந்து போடுறேன். உங்களுக்கு வந்து மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கான இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. Thank you so much. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம்.